ஏன் ஆண்டவருடைய பிள்ளைங்க பழி வாங்கக்கூடாதுன்னா, யாரெல்லாம் பழி வாங்குறதற்காய் கசப்பை மனதுக்குள்ளே வைக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன ஆசீர்வாதங்கள் வந்தாலும் சமாதானம்ன்ற ஒண்ணு மட்டும் யாராலையுமே கொடுக்கவே முடியாது. பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க பழி வாங்க வேண்டாம். ஏன் அப்படின்னா, நீங்க என்னைக்கு பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு போகிற சமாதானம் நீங்க திரும்ப பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. எழும்பி நிற்கலாமா? ஆனா எப்ப சமாதானம் நமக்கு வரும் தெரியுமா? எப்ப சமாதானம் வரும் தெரியுமா? மனசார மன்னிச்சு கர்த்தர் உன்னை பார்த்துக்கட்டும்பா, கர்த்தர் உன்னை பார்த்துக்கட்டும்பா அப்படி சொல்லும் போது ஒரு சமாதானம் நமக்குள்ள வரும் பாருங்க. அந்த சமாதானம் நஷ்டத்துல வர்ற சமாதானமா இருக்கும். அந்த சமாதானம் நம்முடைய எல்லாவற்றையும் இழந்து கிடைக்கிற சமாதானமா இருக்கும். ஆனா அந்த சமாதானத்துக்கு எல்லையே இருக்காது. ஹல்லேலூயா. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? கைகளை உயர்த்தி ஆமேன். நீங்க விட்டு கொடுக்கும்போது பணமும் சேர்ந்து போயிடும். விட்டு கொடுக்கும்போது நம்முடைய மான மரியாதையும் சேர்ந்து போயிடும். ஆனா ஒரு சமாதானம் உள்ள வரும். நீங்க எத்தனை பேர் அதை அனுபவிச்சிருக்கீங்கன்னு தெரியல. ஒரு சமாதானம் உள்ள வரும். ஒரு சமாதானம். அந்த சமாதானம் அது தேவன் கொடுக்கிற சமாதானம். அப்ப அந்த சமாதானம் வரும்போது உங்களுக்கு என்ன தோணும் தெரியுமா? பணமும் வேண்டாம், இவன் கொடுத்த மரியாதையும் வேண்டாம், இந்த சமாதானத்துக்கு ஈக்குவலா இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லடா. நான் நம்புற அந்த சமாதானம் உங்கள் ஒவ்வொருத்தருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதற்கு கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் வழி நடத்துவாராக. இப்ப சொல்லுங்க, எத்தையுமே பழி வாங்குறதல் எனக்குரியது. மேனேஜரை, ஓனரை, லீடரை, ஹலோ சொல்லுங்க. பைபிள் காலேஜில் வார்டன் வந்து ஒரு பையனை திட்டுறாரு. அமைதியா நின்னா, பரவாயில்லையடா நீ அமைதியா நிக்கிறியடா அப்படின்னு கேட்டேன். அப்படியா, சண்டே பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை. இவர் யாருன்னா இவன் தான் பிஎஸ் சிஸ்டம் ஆப்ரேட் பண்றவன், மைக் ஆப்ரேட் பண்றவன் அவன் தான். ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, என்னடா இவன் சொல்றான் அப்படின்னு கேட்டா, பாடுவார்ல, சவுண்டு நான் வைப்பேன்.
இப்ப கத்துறாரு, அவர் கத்தட்டும், நான் எங்க பாத்துக்கிறேன்னா அவர் பாடும்போது நான் மைக்கில் பாத்துக்கிறேன், நான் மைக்கில் பாத்துக்கிறேன். என்னடா நம்ம நிறைய பேர் அப்படிதான் பார்க்குறேன் நான். எங்க ஒன்று உன்கிட்ட பேசணும்னு எனக்கு தெரியும். இந்த மனசு யார்கிட்ட இருந்தாலும் இன்றைக்கு சிலுவையில் வைத்து நான் நம்புறேன், உங்க ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும், நீங்க சுகமாய் வாழ்வீர்கள். நான் உண்மையிலே இந்த செய்தியை ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது ஆண்டவருடைய சமூகத்தில் ரொம்ப ஜெபிச்சது என்ன அப்படின்னா, ஆண்டவரே, இந்த ஊழியத்தில் எத்தனையோ பேர் எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார்கள், ஆனா இதுவரைக்கும் யாருக்கும் விரோதமாய் பழி தீர்க்கணும்னு என் மனசு நினைச்சதே இல்லை, யாரையும் காட்டி கொடுக்கணும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சதே இல்லை. ஆனா மரணம் வரைக்கும் எனக்கு ஒரு கிருபை மட்டும் கொடுங்க ஆண்டவரே, ஒரே ஒரு கிருபை மட்டும் கொடுங்க. எத்தனை பேர் இனி எழும்பினாலும் என் மனசு யாரையும் பழி வாங்கணும்னு மட்டும் கூட என்ன பண்ணக்கூடாதுன்னா நினைக்கவே. பரவாயில்ல பரவாயில்ல, இந்த இருதயத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. அவமானப்படலாம், நிந்தையை அனுபவிக்கலாம், என் பேரிலே பழி சொல்லலாம், கேவலப்படுத்தலாம், அப்படியே வார்த்தையை கொட்டலாம், கக்கலாம். ஆனா எனக்கு ஒரு இருதயம் கொடுங்க ஆண்டவரே, பழி வாங்க வேண்டாம், அவங்கள பழி வாங்க வேண்டாம். ஆமேன்னு சொல்லுங்க. ஜெபம் பண்ண ஆரம்பிக்கலாமா? எத்தனை பேர் ஜெபம் பண்ண போறீங்க? Thank you Jesus. ரொம்ப அழகான ஒரு பாடல் இருக்கிறது, பழிக்கு பழி வாங்கும் பகைமை ஒழிய வேண்டும். இனி நம்முடைய தேசத்தில் இந்த மாதிரி வன் கொடுமைகள் எல்லாம் நடக்கக்கூடாது. யாருடைய ரத்தமும் ரோட்டுகளிலே சிந்தப்படக்கூடாது. நமக்கு தெரிஞ்சு இத்தனை கொலைகள், தெரியாத எத்தனை கொலைகள் நடக்கிறது, நீதி மாற்றங்கள் எத்தனை நடக்கிறது. இந்த வன்முறைகள் எல்லாம் ஒழியணும். இளைஞர்களுக்குள்ள ஒரு பெரிய சமாதானத்தை தரணும். கோயம்புத்தூர்ல ரொம்ப மனசு கஷ்டம் என்னன்னா, இந்த ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமான வஞ்சகம். என்னன்னா இந்த பிள்ளைகளை வச்சுதான் கேர்ள்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ற அந்த பசங்களோட பேச்சுவார்த்தை கூட வச்சுக்காதீங்க. அது மாதிரி பெண் பிள்ளைகளை வச்சிருக்கிற ஒவ்வொரு தகப்பனும் தாயும் கண்டிப்பா உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணி அனுப்புங்க. ஆண்டவரே, அந்நியனுடைய கண்ணு என் பிள்ளை மேல படக்கூடாது, துஷ்டனுடைய கண்ணு என் பிள்ளை மேல பிள்ளை பசங்க நல்ல பசங்க. ஆனா சில பசங்க பாருங்க, ஏதாவது ஒரு பிள்ளைகளை வந்து மனசுல நினைச்சிட்டான்னு வைங்களேன், அந்த அவனுக்கும் அந்த பிள்ளைக்கும் எந்த விதமான இது இருக்காது, ஏணி வச்சா கூட எட்டாது. ஆனா நான் பாரு அடைஞ்சு காமிக்கிறேன் பாரு, நான் பாரு கல்யாணம் பண்ணி காமிக்கிறேன் பாரு, இந்த மாதிரி நினைச்சு பிள்ளைகளை அவங்க பக்கமா கொண்டு வந்து டார்ச்சர் பண்ணி அந்த மாதிரி இழந்து போன பிள்ளைகள் நிறைய பேர். நீ இடமே கொடுக்காதப்பா, சின்ன இடம் கூட கொடுத்துறாதப்பா. ஒரு சின்ன இடம் நீ கொடுத்துட்டேன்னா அவ்வளவுதான். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நானும் நிறைய ரவுடி அந்த பசங்களெல்லாம் ஜெபம் பண்ணி நிறைய பேர் வந்து சர்ச்சுக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு பையன்கிட்ட கடைசியாக நல்லா சொன்னேன். அவங்க அப்பா இறந்துட்டாரு. அவங்க மூத்த அண்ணனையும் அதே மாதிரி கொன்னுட்டாங்க. சரி டேய் நீயாவது சொல்லிட்டே இருந்தேன். அவனுடைய தம்பி ஒருத்தனை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சமீபமாக ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவனையும் கொன்னுட்டாங்க. இவன்கிட்ட போய் அந்த டெத்துக்கு அந்த அவனை அடக்கமான பண்ணிட்டாங்க. போயிட்டு உட்காந்து பேசுறேன், வேணாண்டா தம்பி, நீ மட்டும்தான் இருக்க, நீ கர்த்தரோட நேசிக்கிறாரு, நீ இதை என்கிட்ட கேட்குறான். என் தம்பியை கொன்னவனை எப்படி நான் விட முடியும்? விட முடியாது, விட முடியாது. நான் விட மாட்டேன், என்னை விட்டுருங்க பாஸ்டர், நான் விட மாட்டேன். நான் எப்படி அதில் போலீஸ் வந்து அவன் வந்து சூசைடுன்னு எழுதியிருக்கிறாங்க. அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்தல, அவங்க கொடுக்கல, நான் கொடுக்க வேண்டாமா? நான் கண்டிப்பாக கொடுப்பேன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அவன் ஜெயிலில் இருக்கான். அவனுடைய வாழ்க்கையும் ஒன்றும் இல்லை. 20 வயசு 22 வயசு பிள்ளைகளே, இங்கே இருக்கிற எத்தனை பேருடைய பிள்ளைகள் வந்து சமீபமாக பார்த்துங்களா, இந்த நம்ம துடியலூர் பக்கத்தில் ஒரு பையனை ஓட ஓடி வெட்டிட்டாங்க பார்த்தீங்களா? நிறைய பேர் நம்ம நிறைய கொலைகள், அந்த கொலை வெறியின் ஆவி வந்து தீவிரிச்ச ஆடுது தேசத்தில். கோபம் கோபம் கோபம். நமக்கு எல்லாருக்கும் ஒரு சமாதானத்தை கத்த தரணும். என் பிள்ளைகளுக்கு ஒரு சமாதானத்தை கத்த தரணும். இந்த பாட்டை எல்லாரும் பாட போறோம். ஒரு யுத்தங்களெல்லாம் ஓயணும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கிற யுத்தங்களெல்லாம் ஓயணும். குடும்பங்களில் இருக்கிற கோபங்கள் தணியணும். கணவன் மனைவிக்கு இருக்கிற வாக்குவாதங்கள் குறையணும். ஒரு சமாதான நதியை போல வரணும். பழி வாங்குற எண்ணம் எல்லாருடைய மனசுல இருந்து எடுத்து போடணும். மனசுக்குள்ள இருக்கிற காயங்களெல்லாம் ஆற்றப்படணும். நிறைய பேர் வேணும்னு எல்லாம் பழி வாங்கல, அவங்க பழி வாங்குற ஆட்கள் எல்லாம் கிடையாது. ஆனா என்னன்னா அவங்க மனசுல இருக்கிற காயம், அந்த காயம் அவங்களை எப்படியாவது பழி வாங்கணும்னு அவங்கள துடிக்க வைக்குது. ஆனா அந்த காயத்தை ஆற்றுகிறவர் கர்த்தர் ஒருவர். இந்த சத்தத்தை கேட்கிற யார் அந்த காயத்தோடு இருந்தாலும் அந்த காயத்தை கர்த்தர் ஆற்றட்டும். உங்க எதிரி உங்களுக்கு விரோதமாய் பண்ணின காயத்தை கர்த்தர் ஆற்றட்டும். உங்க சொந்தக்காரங்க உங்களுக்கு விரோதமாய் பண்ணின காயத்தை கர்த்தர் ஆற்றட்டும். உங்க உடன் பிறப்புகள் உங்களுக்கு செய்த அந்த துரோகத்தை கர்த்தர் உங்களுடைய இருதயத்திலிருந்து மறக்க பண்ணட்டும். கைகளை உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரிடத்துல ஒரு உடன்படிக்கை பண்ணுங்க. தம்பி, வாலிப தம்பி ஒரு உடன்படிக்கை பண்ணு, தங்கச்சி ஒரு உடன்படிக்கை பண்ணு. இனி மரணம் அடைகிற வரைக்கும் என் போராட்டம் மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, என்னுடைய போராட்டம் அந்தகார ரோகாதிபதிகளோடு தான் எனக்கு போராட்டம். சொல்லுங்க, கையை உயர்த்தி, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இதனால நான் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இதனால நான் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, இதனால எனக்கு தோல்வியே வந்தாலும் பரவாயில்ல, கையை உயர்த்தி ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, இந்த யுத்தம் என்னுடையது இல்லை, இனி என்னுடையது அல்ல. நல்ல கையை உயர்த்தி ஒவ்வொரு தகப்பனும் தாயாரும் பிரதர் சொல்லுங்க, இனி இந்த யுத்தம் என்னுடையது அல்ல. சொல்லுங்க, சொல்லுங்க, இனி இந்த யுத்தம் கர்த்தருடையது. ஆண்டவரே, இனி நான் தோற்றுட்டேன், நான் தோற்றுட்டேன், நான் ஃபெயிலியர்னு ஒத்துக்கிறேன். நஷ்டமே வந்தாலும், நீங்க என்ன அடிச்சாலும் உதைச்சாலும், எதிரி ஜெயிச்சாலும், இனி இந்த யுத்தம் என்னுடையது அல்ல, இந்த யுத்தம் உன்னுடையது, இந்த யுத்தம் உன்னுடையது. சொல்லுங்க எல்லாரும், நான் இனி பழி வாங்க மாட்டேன். ஒரு தீர்மானம் எடுங்க, போய் அந்த கேஸ் கட்ட திரும்ப வாங்கிருங்க. Thank you Jesus. இனி அந்த கேஸ் கட்ட திரும்பி வாங்கிருங்க. இனி அந்த நபரிடத்துல, எந்த நபரிடத்துல சொல்றீங்களா, ஒண்ணுமே பண்ண வேண்டாம் பிரதர், விட்டுருங்க. ஆண்டவர் என்ன செய்யறாரோ அதை செய்யட்டும் பிரதர், நான் அமைதியா இருக்கிறேன், வந்தா வரட்டும், கர்த்தர் வேண்டானா அது என்ன விட்டு போகட்டும், பரவாயில்லன்னு சொல்லுவேன்னு கையை உயர்த்தி ஒவ்வொருத்தரும் தீர்மானம் எடுங்க. வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க தீர்மானம் எடுங்க, நான் இனி கோவப்பட மாட்டேன் ஆண்டவரே, மனசார நான் மன்னிக்கிறேன். சொல்லுங்க, அந்த துரோகத்தை மன்னிக்கிறேன், அந்த அக்கிரமத்தை மன்னிக்கிறேன், அந்த மனுஷனை மன்னிக்கிறேன். சொல்ல சொல்ல உங்க மேல அந்த கிருபை பெருகட்டும். Thank you Jesus. Hallelujah.